தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாய் உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை கேள். உனக்கு அநியாயம் நடந்திருக்கிறது. செய்யாத தவறுக்கு இப்பொழுது நீ தண்டனைகளை அதிகமாகவே அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். பல வேண்டுதல் வைத்தாய், பல விளக்கு ஏற்றினாய், பல கோவிலுக்கு சென்றாய். ஆனால் கடுகளவு கூட உனக்கு நியாயம் உன்னுடைய வாழ்க்கைக்கு கிடைக்காமல் இருப்பதை கண்டுதான் இப்பொழுது உன் கண்ணெதிரே வந்து உனக்கு சத்திய வாக்கு உரைக்கிறேன். என்ன தெரியுமா? இந்த தாயை தேடி பச்சை ஆடையை அணிந்து கொண்டு பச்சை துணியில் ஒரு ரூபா நாணயத்தை முடிவோட்டு நீ கொண்டு வந்தால் எண்ணி பன்னெண்டு நாட்களில் நீ என்ன கேட்கிறாயோ அதற்கு நான் நியாயத்தை வழங்கி உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுப்பேன். என்னை நம்பி ஒரு முறை இந்த தாயை தேடி வையாவூருக்கு வா தங்க பிள்ளையே. எண்ணி பன்னெண்டு நாட்களில் உன் வேண்டுதல் நடக்கும்.
செல்வி.
எங்க இருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வரோம்.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க? எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாளுக்கிட்ட வந்து எங்களுக்கு சூனியம் பண்ணியிருக்காங்க வியாபாரம் ஆகலை எங்களுக்கு கடன் டார்ச்சர் தாங்க முடியலன்னு வந்தோம்.
ம். ம். சரி.
அம்பாள் வந்து அந்த சூனியம் வச்சவங்களையும் காமிச்சு கொடுத்துட்டாங்க.
ம்.
வியாபாரமும் நடத்தி கொடுக்குறாங்க.
ம்.
கடன் டார்ச்சர் பண்ணவங்களையும் அமைதிப்படுத்தியிருக்காங்க.
ம். சரி.
அம்பாளுக்கு ரொம்ப நன்றி.
அம்பாள் கிட்ட திரும்பி நன்றி சொல்லிடுங்க.
ரொம்ப நன்றிம்மா.
பேருமா?
பப்பிதாமா.
எங்க இருந்து வரீங்க?
சென்னையிலேருந்து வரேன்.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க? எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
நான் தொழிலுக்காக வந்திருந்தேன்.
சரி.
அவருக்கு தொழிலும் இப்போ நல்லா நடக்குது.
ம். சரி.
ஆனால் இன்னொரு விஷயமும் நான் கேட்டிருந்தேன் என்னோட பொருள் வந்து கம்மல் காணாமல் போச்சு அப்படின்னு நினச்சேன் நினச்சி வேண்டிட்டு போனேன் ஒரு வாரமாக காணாத போன பொ- கம்மல் மூணாவது நாள் எனக்கு கிடச்சிது அப்புறம் செய்வினை செஞ்சவங்களும் எனக்கு கண்ணில் கனவுல காட்டினாங்க.
என்ன கேட்டிருந்தீங்க? சரி. ம். சரி. ம். சரி ரொம்ப சந்தோஷம் ம். அப்படிங்களா? அம்பாளுக்கு கூடான கூடி நன்றி சொல்லிடுங்க. பேருமா?
முத்துச்செல்வி.
எங்கிருந்து வரீங்க?
கள்ளக்குறிச்சி.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க?
கடன் பிரச்சனை, கால் வலி பிரச்சனை வேணும்னு நாலு நாளில் சால்வ் ஆயிடுச்சு.
ம் நாலு நாள்லயே சரி பண்ணி கொடுத்துட்டாங்களா அம்பாளுக்கு நன்றி சொல்லிடுங்க.
அது கொடுத்துட்டாங்க. நன்றி.
அம்மா.
என் பேர் ஜெயஷீலா.
எங்கிருந்து வரீங்க?
நாங்கள் வந்து மாதனூர் பக்கத்தில் வடக்காத்திப்பட்டிலேருந்து வரேன்.
அம்பாள் கிட்ட என்ன வேணுனீங்க? எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாள் கிட்ட வந்து என் பொண்ணு செய்யாத தப்புக்காக வாழ்க்கையே சீரழிஞ்சு போச்சு.
ம்.
ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை எனக்கு பிறக்கலன்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்.
அதனால நான் அம்பாள் கிட்ட வந்து மருவத்தூருக்கு மாலை போட்டு வந்து இந்த கோவிலுக்கு வந்தேன் அப்போ வந்து ஒரு ரூபாய்க்கு முடிச்சு ஒரு சூளத்தில் கட்டிட்டு மூணு முறை வலம் வந்தேன் அப்போ வந்து நான் எங்கேயும் போகல தாயே, நான் உன்னை நம்பி தான் வந்திருக்கிறேன், என் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்து அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம். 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 ம் அம்பாள் எத்தனை நாள்ல காப்பாத்தினாங்க?
நான் அந்த மாலையை கழட்டுறதுக்குள்ளவே மூணாவது நாள் நான் கழட்டுறதுக்குள்ளேயே அம்மா வந்து தாயும் பிள்ளையும் கூட்டின்னு போயிட்டு இன்னைக்கு வாழ்றாங்க.
ம்.
மூணே நாள்.
சந்தோஷமா வாழ்றாங்களா சரி ஓகே நன்றி சொல்லிடுங்க அம்பாளுக்கு.
ம்.